ஹாய், இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Seven Days Seven chutney தான் வந்து பார்க்க போகிறோம். டே ஒன் கருப்பு உளுந்து சட்னி. கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ கால் கப் அளவுக்கு வந்துட்டு கருப்பு உளுந்து வந்து எடுத்திருக்கேன். நம்ம வந்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பருப்பு வந்து கருகிடாமல் நல்லா வந்து பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது அதே கடாயில் கொஞ்சமாக மறுபடியும் எண்ணெய் விட்டுட்டு பத்துலேருந்து பதினஞ்சு போல் வந்து பூண்டு, காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை தலையும் வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே வந்துட்டு மீடியம் சைஸுக்கு ஒரு வெங்காயம், சின்னதாக வந்துட்டு கொஞ்சம் புளி சேர்த்துட்டு வெங்காயம் வெங்காயம் வந்து லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வந்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு வெங்காயம் பருப்புலாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்து தண்ணி விட்டு நல்லா வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துட்டு எண்ணெயில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தழை, அப்புறம் வந்துட்டு வரமிளகாயெல்லாம் சேர்த்து தாளிப்பு கொடுத்துடலாம். டே டூ சவ் சவ்காய் சட்னி. கடாயில் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன். இதில் இப்போ வந்துட்டு ஒரு அஞ்சு போல் வந்து நாலுலேருந்து அஞ்சு போல் வந்து பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் வந்துட்டு காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து பச்சை மிளகாய், வரமிளகாய், கொஞ்சமாக வந்துட்டு கருவேப்பிலை தழை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் வந்துட்டு இதை லைட்டாக வந்துட்டு வதக்கிக்கலாம். ரெண்டு வெங்காயம் வந்துட்டு நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கட்டும். இப்போ இதில் வந்துட்டு சவ் சவ் காய் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு ஒரு ஒரு சவ் சவ் காயில் பாதி வந்துட்டு இன்றைக்கி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுவும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு மல்லித்தழை வந்து சேர்த்துக்கலாம். கூடவே வந்துட்டு ரெண்டு தக்காளி பழம் வந்து எடுத்திருக்கேன், அதையும் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நான் சின்ன தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி வந்துட்டு போதும். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வந்து வதங்கட்டும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தேங்காயும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். கடைசியாக வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் போல் வந்துட்டு பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுப்பு இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இது வந்துட்டு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு வந்துட்டு நம்ம மாற்றிட்டு சட்னிக்கு தேவையான அளவுக்கு வந்துட்டு உப்பு வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொரகொரப்பாக இருக்க மாதிரியே வந்து அரைச்சிக்கோங்க. ரொம்பவும் கொரகொரப்பாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். எல்லா சட்னிக்கும் வந்துட்டு ஒரே தாளிப்பு தான். எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை வந்து சேர்த்து தாளிப்பு கொடுத்துடலாம். டே த்ரீ கோவக்காய் சட்னி.
பேனில் கொஞ்சமாக வந்துட்டு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு கோவக்காயை வந்துட்டு வ நம்ம வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காயை இந்த எண்ணெயில் வந்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். கோவக்காய் கோவக்காய் வந்துட்டு ரொம்ப வந்து பழுத்து பழுத்த கோவக்காயாக இருந்தால் சட்னி வந்து நமக்கு லைட்டாக இனிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் காயாக இருக்க மாதிரியே வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. கோவக்காய் வந்துட்டு வதங்கினதுக்கப்புறமா இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு பருப்பு வந்துட்டு லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து வரமிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ பூண்டு வந்து ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் வந்து சேர்த்துட்டு வதக்கிக்கலாம் லைட்டாக. ஒரு வெங்காயம் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி பழம் சேர்த்துட்டு தக்காளியும் வந்துட்டு லைட்டாக வதங்கட்டும். கொஞ்சமாக வந்துட்டு கருவேப்பிலை தலையும் கொத்தமல்லி தலையும் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வதங்கினதுக்கப்புறமா இதுவும் வந்துட்டு ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் வந்துட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம வந்து ஏற்கனவே வந்துட்டு வதக்கி வச்சுருக்க கோவக்காய் அப்புறம் வந்துட்டு இந்த வெங்காயம் தக்காளியும் வந்துட்டு எல்லாம் ஆறுனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு மிக்ஸி ஜாருக்கு வந்துட்டு மாற்றிட்டு இதையும் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்னிக்கு வந்து தாளிப்பு வந்து கொடுத்துடலாம். டே ஃபோர் தக்காளி சட்னி. கடாயில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து வெந்தயம், கடுகு, சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. வெந்தயம் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வெந்தயம் வந்து சேர்த்துருக்கேன். அதே போலயே வந்துட்டு கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக வந்து வெந்தயம், அப்புறம் வந்து கடுகு, சீரகம்லாம் வந்துட்டு ஒரு கால் கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்துட்டு மிளகாய், வர மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு ஏழுலேருந்து ஒரு பத்து போல் வந்து பூண்டு வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்து. உளுந்து வந்துட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாம் கலர் மாறுற வரைக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக வந்துட்டு கருவேப்பிலை தழை வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே வந்துட்டு மூணு தக்காளி பழம் நல்லா வந்து மீடியம் சைஸுக்கு வந்து எடுத்திருக்கேன். அந்த தக்காளி பழமும் வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி வந்துட்டு நல்லா வந்து வதங்கட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக வந்துட்டு கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு இப்போ வந்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆறுனதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னிக்கு தாளிப்பும் கொடுத்துடலாம். டே ஃபைவ் பூண்டு சட்னி. கடாயில் இப்போ வந்துட்டு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து வரமிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். இருபது போல் வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து ஒரு மூணு கட்டி அளவுக்கு வந்து நான் சேர்த்துருக்கேன் பூண்டு. இந்த எண்ணெயிலே வந்துட்டு வெங்காயம் பூண்டு வந்துட்டு நல்லா வந்து வதங்கணும். இப்போ ஒரு தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கிறேன். சின்ன தக்காளி பழமாக ஒரு தக்காளி பழம் வந்துட்டு கட் பண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளியும் வந்துட்டு நல்லா வந்து வதங்கட்டும். இதில் இப்போ வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து சட்னிக்கு வந்து நல்லா வந்து கலர் கொஞ்சம் கொடுக்கும், கொஞ்சம் நல்லா வந்துட்டு காரமாகவும் இருக்கும். பூண்டு சட்னி வந்து கொஞ்சம் காரமாக சாப்பிட்டா வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம வந்து தாளிப்பு கொடுத்துடலாம் சட்னிக்கு. இப்போது சட்னிக்கு வந்துட்டு தாளிப்பு வந்து நல்லெண்ணெயில் வந்துட்டு தாளிப்பு கொடுத்துக்கோங்க. டே சிக்ஸ் புதினா சட்னி. கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு வெங்காயம் வந்துட்டு சின்னதாக வந்து ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வந்து வச்சுருந்தேன், அது வந்து சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், நீங்கள் வந்து உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அஞ்சு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி. பூண்டு வந்துட்டு தோல் உரிக்காமலே வந்துட்டு கழுவிட்டு வந்து அப்படியே வந்து சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இல்லை வந்து நீங்கள் தோல் உரித்து வந்து சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து அப்படி தான் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து புளி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுருந்த புதினா வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா இல்லை நீங்கள் மல்லித்தழை கூட வந்துட்டு சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. இப்போ கொஞ்சமாக வந்து தேங்காய் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். புதினா வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாருக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போது இதில் இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டுட்டு சட்னி வந்துட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்னிக்கு வந்துட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை வந்துட்டு சேர்த்துட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். டே செவன் வாழைத்தண்டு சட்னி. கடாயில் தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன்.
பருப்பு வந்துட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பு வந்து கருகிடாத மாதிரி பார்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து வரமிளகாய், ஒரு சின்ன துண்டு வந்துட்டு இஞ்சி, ஒரு ஆறு போல் வந்து பூண்டு வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதுவும் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருந்த வாழைத்தண்டு, அந்த வாழைத்தண்டில் நாரெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன், அந்த வாழைத்தண்டு வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து புளி, ஒரு தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு வந்து உப்பு வந்து சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு வாழைத்தண்டு, வெங்காயம், தக்காளிலாம் வந்துட்டு நல்லா வதங்குற வரைக்கும் வந்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். கடைசியாக வந்துட்டு கொஞ்சமாக வந்து தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாருக்கு வந்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னிக்கு வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெயில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தழை வந்து சேர்த்துட்டு சட்னிக்கு வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட ஹெல்த்தியான செவன் டேஸ் செவன் சட்னி வந்துட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய பசங்க காய் அந்தளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சட்னி பண்ணி கொடுத்தா சூப்பராக வந்து சாப்பிட்ருவாங்க. Thanks for வாட்சிங்.